என்னை பொறுத்த வரைக்கும் அவர் டபுள் டிஜிட்ஸ் எடுக்கக்கூடும் பர்சன்டேஜ் ஓட் ஷேர்.
ம்.
ஸோ பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு. அதனால வந்து அது எல்லாமே விஜய்க்கு வர ஓட்டுன்னு இல்லை, அது ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டு. எனக்கு திமுக அண்ணா திமுக வேணாங்க, இந்த ரெண்டு கட்சிங்க இவ்வளோ நாளாக இருந்துட்டாங்க, எனக்கு அந்த ரெண்டு கட்சி வேணாம். சரி யார் வராரு, சீமானுக்கு போட்டு நான் ட்ரை பண்ணிட்டேன், அது அவரும் ஒன்றும் கூட்டணி கிட்டணி வச்சு ஒன்றும் பண்ணலை, சரி நான் விஜய்க்கு போகிறேன். அந்த மாதிரி வர்ற ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டில் ப்ளஸ் அவர் ஃபேன்ஸ் ஓட்டு, இந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து தமிழ் தமிழ்நாட்டையே மாற்றிடுவாருன்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த அந்த eighteen to twenty five twenty eight group அவங்க வந்து போடணும், ஃபேன்ஸ், அவங்க ரசிகர்கள், ரசிகர்களாக வாக்களிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் டிஜிட்ஸ் வரலாம், டென் டு டுவெல் பர்சன்ட் வரலாம். அதுக்கு மேலே வந்தால் I will be surprise. But எல்லாமே இது வந்து நம்ம சொல்றது ஜூலைல. நியாயமா நம்ம இந்த இந்த டயலாக் பேச வேண்டியது, இந்த இந்த கணிப்பை சொல்ல வேண்டிய டைம் வந்து ஜான்வரி பிப்ரவரி.
ஆமா.